முத்தழகு முத்தழகுல இன்னைக்கு பூமி ரொம்ப குறும்பு பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆனால் பக்கத்து நில இதில் இருந்துட்டு பசிக்குது பசிக்குது, ஐயோ என்னால் பசி தாங்க முடியலையே அப்படின்றான். பக்கத்தில் ஹோட்டல் ஒன்று இருக்கும், அங்கே போய் கொட்டிக்கோ அப்படின்றான். கொட்டிக்கோவா, என்னது இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது இது வந்து ஒரு இடத்துல வந்து கை கழுவிட்டு அது சாப்பாடு எடுத்து வைக்கிது. பக்கத்தில் வந்து உட்காந்தாச்சு. அவன் கை கை கழுவிட்டு வரத்துக்குள்ளே சாப் ஆஹா என்ன ருசியாக இருக்குது, ஒரே தட்டு தான் இருக்குதா, சரி நீ கையிலேயே சாப்பிடு, நீ கையில் சாப்பிடு, நான் இதுலேயே சாப்பிட்றேன், தட்டில் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறான். ஏய் நீ என்ன இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்க, உனக்கு யார் உன்னை கூப்பிட்டாது அப்படின்னு முத்தழகு ஒரே சண்டை போடுறான். என்ன சண்டைக்காரி, நான் ச பசிக்குதுன்னு சொல்கிறேன், பசி ஒருத்தரை பசியோடு வச்சுட்டு சாப்பிடுவாங்களா யாராவது அப்படின்னு பூமி சொல்ல அவன் எடுத்து அவன் மேலே தண்ணி ஊற்றுறதுக்கு போகிறா. இவன் அவன் தன் மேலேயே ஊற்றிக்கிறா. என்ன தண்ணி உண்மையிலேயே ஊற்றிக்கினி ஆண்டி, ஒரே பூமி சிரிக்கிறா. இரு உன்னை என்ன செய்கிறேன் பாரு, இந்த ப பக்கத்தில் இருக்கிற இடத்துலையே உன்னை இருக்க விடாமல் பண்ணுறேன் அப்படின்ட்டு பூமி பூமியை பார்த்து முத்தழகு கத்திட்டு அவள் ஸ்கூட்டி எடுத்துன்னு போ போகிறா. இப்போ அவன் பூமி சொல்கிறான், திரும்பி பாரு திரும்பி பாரு திரும்பி பாருன்ற. அது அந்த அது மாதிரி நம்ம சொன்னாலே திரும்பி பா அவள் திரும்பி பார்க்குறா. திரும்பி பார்த்துட்ட உடனே இவனுக்கு ஒரே சந்தோஷம். திரும்பி பார்த்துட்டா கண்டிப்பாக என்னுடைய கண்ணில் விழுந்துட்டா அப்படின்ட்டு அவன் பூமி சந்தோஷமாக இருக்கிறான். இதுக்குள்ளே அஞ்சலியை அந்த பாண்டியம்மா ஒரு சாமியார்கிட்ட, போலி சாமியார்கிட்ட கூட்டிகிட்டு போகுது. அவன் ஏற்கனவே எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அஞ்சலி கலகலானந்தா அவர் பேர், அஞ்சலி அப்படின்ற. அஞ்சலியா, என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்? உங்கள் பேர் இல்லை, உங்களுடைய விஷயமே தெரியும். நீங்கள் பூமிநாதன்றவரை ஏழு வருஷமாக ஏழு கா இது ஏழு ஜென்மமாக நீங்கள் காதலிக்கிறீங்க, உங்கள் காதல் கை கூடவே இல்லை. இந்த தடவை உங்களுக்கு காதல் கை கூடுறதுக்கு நான் ஒரு கயிறு தரேன், அந்த கயிறை நீங்கள் கட்டி என்னுடைய படத்தை நூற்றி எட்டு தடவை நீங்கள் பூஜை செய்தீங்கன்னா உங்களுக்கு அது நடக்கும். அதுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஃபீஸு, ஐம்பதனாயிரம் ரூபாய் தட்சணை அப்படின்றாரு. இவ உடனே சரிங்க சாமி அப்படி அப்படின்ற அந்த அவன் கூட இருக்கிற சிஷ்யன் என்ன பண்ணுறான், ஒரு கழுத படத்தை கொடுத்துட்றான். அதில் யோகம் வரும் என்னை பார்த்தால் அப்படின்ற மாதிரி எழுதிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு இதுனா கழுத கழுத படம், அது இமயமலையிலேருந்து வந்த கழுதை, அது அது மாதிரியான சிவனை கும்பிட்ட கழுதை அப்படின்ட்டு ஒரு கதை விட்டுட்டு அவ எல்லா பணத்தையும் கொடுத்துட்றான். அஞ்சு அஞ்சாயிரம் ரூபாய் ஐம்பதனாயிரம் ரூபாய் எல்லாத்தையும் ஒரு தட்டில் வச்சு தட்டோடு கொடுத்துட்டு என்னோட எனக்கு பூமியோடு சேர்ந்து வாழ்ந்தா போதும் அப்படின்ற, என்னுடைய மந்திரத்தால் நீ இன்னும் மூணு பௌர்ணமிக்குள்ளே பூமியோடு சேர்ந்து வாழ்வ அப்படின்ட்டு அவர் ஒரு அடிச்சு விட்றாரு போலி சாமியார். போலி சாமியார் எல்லா சாமியாருமே போலி தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்ட உடனே இவ இவ போயிடுறான். இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது பாண்டிமாக்கு. ஆனால் ஐயோ ஒரே ஒரு கயிறுக்கும் ஒரு படத்துக்கும் ஐம்பதனாயிரம் ரூபாய் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிட்டாரு அப்படின்னு அவங்களுக்கு இதெல்லாம் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிக்கிறதுங்க. அது மாதிரி இவங்க பேசுகிறது தான் சாமியார்கள்லாம்.
இப்படி போயிட்டாங்க. போயிட்ட உடனே இங்கே இவ முத்தழகு கோவமாக வீட்டுக்கு வர, அதுக்குள்ளே இவங்க சித்தி அவங்க மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறா. நிறைய மாப்பிள்ளை படத்தை வச்சு பார்த்துட்டு இருக்கா முத்தழகுக்காக. முத்தழகுக்கு தான் திரும்ப இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறா. இல்லை முத்தழகு வரா, என்ன முத்தழகு தனி ஈரமாக வர, இப்போ தான் போனேன், இப்போ உடனே வந்துட்டேன். இல்லை சித்தி, இந்த பக்கத்தில் இருக்கிற வயல்காரன் வயலை விற்றுட்டானா, அதில் இருந்து அங்கே இன்னொருத்தன் வந்துட்டுருக்கான், ஒரு கண்ணாடி போட்டுட்டு ஒருத்தன், அவன் பண்ணுற தொல்லை தாங்க முடியல, நீயே சண்டைக்காரி தானே, நீ நல்லா சண்டை போடுவிய சித்தி அப்படின்றா. இப்போ பழைய முத்தழகு அதே மாதிரி அதே குறும்பு, அது அந்த இதோட பாசமான இருக்கிற முத்தழகு தான் இருக்கிறா. இந்த கதை இப்போது நல்லா இருக்குது. இது அது சொல்கிற சொன்னோன்னே, சரி நீ நீ போ, நான் உனக்கு என்ன நான் கையில் இவ்வளோ ஃபோட்டோ வச்சுட்ருக்கிறேன், அதெல்லாம் பார்க்காம பார்த்து போயின்னே இருக்கிற, உனக்கு கல்யாணம் பண்ண போகிறேன்டி, உனக்கு நல்ல நேரம் வந்துடுச்சு அப்படின்ற முத்தழகு இப்போ திரும்புகிற. பூமி அவன் எப்படியாவது முத்தழகு நம்ம பக்கம் திருப்பிடலான்னு நினைக்கிறா. அஞ்சலியும் தன் பக்கமாக அவனை திருப்பிடலான்ட்டு அவள் எதோ வழி பண்ணிட்டு இருக்கிறான். இப்படி முடிஞ்சிச்சு இன்னைக்கு முத்தழகு.